அடி பாவி, பார்த்து வருவதை பணமரமே.
நீ உதவி வரதானே உதவி வரமே.
ஏண்டி ஒரு ஆண்டவர் வருவதை கூட பார்க்காமல் இப்படி இட்டு பேசுறது யாரு நீ?
ஏன் ஒரு பெண் வராங்க மேல சில்லாம எடுக்கிறீங்களா? யார் நீங்க? Who are you?
நான் யாரும் தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
இந்நாட்டை ஆளக்கூடிய மன்னவன். என்னுடைய பெயரோ கனகேஸ்வரன்.
வணக்கங்க, வணக்கங்க, வணக்கங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
பொண்ணு காலில் வேணும்னா அப்பயே தெரியும்னா
கம்முனுறா என் தூமை கம்முனுறா. என்ன இவ்வளவு நேரம் இல்லாம இருந்தது, இப்பதான் போய் போய் போட்டுன்னு வரீங்க போல.
ரெண்டு
ஐயோ ஐயோ ஐயோ
அந்த பக்கம் ஒரு என் தூமனா, இந்த பக்கம் ஒரு என் தூமை. நான் மட்டும் உனக்கு பொண்டாட்டியா இருந்தனா அப்பயே ஆர்லி வந்து அரைச்சு வச்சிருப்பேன் என் தூமைங்க.
ஐயோ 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 ஐயோ
எங்க தான் விற்கிறது தெரியலடி அம்மா, இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி அம்மா நீங்களா குத்து நாத்துறீங்க என் தூமைங்களை வச்சுக்கினேன். ஐயா ஐயா ஐயா, 3 மணி ஆக போது இன்னும் தெரியலடி அம்மா.
ஐயோ.
வணக்கம் மாமா.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
ஆமா, இவ்வளவு அழகா பேசுகின்றாய். நீ யார்? உன்னுடைய பேர் என்ன? நாட்டு?
நானும் இதே நாட்டை சேர்ந்தவன் தான். ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவன்.
அப்படியா?
ஆமாங்க.
சரி, உனக்கு இங்க என்ன வேலை?
நானும் இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய விறகு சுள்ளிகளை பொறுக்கி என்னுடைய வயிற்று ஜீவனை காப்பாற்றிக் கொண்டு வருகின்றேன்.
அப்படியா?
என்னுடைய பெயரோ கற்சிலை.
கத்திலை, நீ பார்ப்பதற்கு வெகுளித்தனமாக இருக்கின்றாய். அதுவும் ஒரு பருவமங்கை. அடர்ந்து வரும் கானகத்தில் கொடிய மிருகங்கள் வரும் நேரமாகிவிட்டது. ஆகையால் மிருக தொழில்களை பெருக்கிக் கொண்டு நேரத்தோட வீட்டுக்கு செல். எனக்கும் வேலை இருக்கிறது, நான் வருகின்றேன்.
இருங்க.
என்ன
ஒரு நாட்டு மன்னவருடைய கடமை என்னவென்று தெரியுமா?
என்ன
நாட்டு மக்களுடைய குறை தீர்ப்பதுதான் நாட்டு மன்னவருடைய கடமை.
உண்மைதான்.
நீங்கள் இதே நாட்டை சேர்ந்தவர் அல்லவா?
அப்படித்தான்.
எனக்கும் இந்த நாட்டில் மிகப்பெரிய குறை நேர்ந்து விட்டது.
உனக்கு குறை உள்ளதா?
ஆமாங்க.
கத்திலை, உனக்கு எந்த ஒரு குறையாக இருந்தாலும் எழுந்து நான் தீர்த்து வைக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா, சத்தியமாக தீர்த்து வைக்கிறேன்.
நிச்சயமாக.
என்னை கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுங்க.
நான் தான் முதல்ல சொன்னேன்.
ஏய், ஒரு ஆடவனை பார்த்து கட்டி அணைக்க வேண்டும், முத்து கொடுக்க வேண்டுகிறான். அப்படி என்றால் நீ ஒரு பெண்ணா?
ஏங்க,
என்ன
இல்லவே இல்லை.
ஆடவனை பார்த்தவுடனே கட்டி அணைத்து முத்தத்தினை கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றேன்.
உண்மைதான்.
நீங்களா கொடுத்தா சுகம், நானா தட்டி பறிச்சுனா
அப்படி என்றால் ஏய், ஒரு நாட்டுக்கு மன்னனா இப்படிப்பட்ட அவதூறான செய்து ஒருபோதும் செய்ய மாட்டேன். வந்த வழி பார்த்து சென்று விடு. புறப்படு.
புறப்பட வேண்டுமா?
ஆமாண்டி.
மாமா மதனா என் ராஜா நீ வாராயோ, இன்பம் தாராயோ.
சும்மா
ராஜா நீ வாராயோ, இன்பம் தாராயோ.
என்னை போல ஒரு கண்ணி பெண்ணை நீ கண்டால்
என்னை போல ஒரு
இல்லை.
பருவம் வாராயோ கட்டி முத்தம் தாராயோ, பருவம் வாராயோ கட்டி முத்தம் தாராயோ, ராஜாணி வாராயோ.
ஏய் பெண்ணே, வேண்டாம் பிடிவாதம். உன்னை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தை தர முடியாது. இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, கட்டி எடுத்து முத்தத்தை தராமல் இந்த இடத்தை விட்டு போக முடியாது.
அது ஒரு காலம் முடியாது, முடியாது, முடியாது.
மாமா ஊ சொல்றியா? மாமா ஊ சொல்றியா?
இது ஒரு தூத்துக்குடி கடிக்கணுமே.
போடா.
அடியே பெண்ணே, நீ என்னதான் ஆடினாலும் பாடினாலும் உன்னை கட்டி அணைத்து என்னால் முத்த கொடுக்க முடியாது. இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
நீங்கள் எத்தனை முறை எடுத்தெடுத்தாலும் சரி, கட்டி எடுத்து முத்தத்தினை கொடுக்காமல் இந்த இடத்தை விட்டு நகரவே முடியாது மாமா.
உன்னை நான் என்ன செய்கிறேன் பாரடி.
அட பாவியா!
முத்தம் வேண்டுமா முத்தம்? பெண்களை இப்படி என்றால் ஆண்கள் அவர்கள் குளிக்க வேண்டும். என்ன
நீங்க இங்க அடிச்ச அடியே இவ்வளவு இதமா இருக்கு, அப்ப அங்க வாடா, எவ்வளவு நேரம் தெரியுமா?
அப்படின்னா எங்கடி?
வா,
ஏய், என்னடி
மழை வர மாதிரி இருக்குது, வாடா, ஏற்க இருக்க போலாம் வா.
மழை வராம இருக்குதா? அடி பாவி, மழை வந்தா நான் எப்படி பண்ண போறேன்?
2025 காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்க வேண்டியதான்.
அப்படியா
எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்களை ஆம்பளைங்க தான் இறங்கி ரேப் பண்ணுங்களா?
அப்படியா?
பொம்பளைங்க இறக்கிற ஆம்பளைங்க ரேப் பண்றதுக்கு வா.
ஏய், பொம்பளைங்க இறங்கி ஆம்பளை.
டேய் வாடா, நேரமா வா. வா, நேரம் ஆகுது.
ஏய், என்னது?
ஒரே ஒரு வாட்டி கிக்கியா மிக்கியா
ஒரு காலம் முடியாது.
கிளி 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 கிளி. யார் நீயா? உன்னை போய் கிக்கியா முக்கியா பண்ணுமா? உள்ள உள்ள படு, உள்ள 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 போ. நான் வரவா? நான் வரலையா? என் தூங்க போ.
ஏய், இப்போது சொல்கிறேன், உன்னை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தை தர முடியாது. இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
அத்தா, கடைசியா கேக்குறேன், இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி கூட மாறி கூட கேக்குறேன்.
என்ன என்ன இருக்க? எப்படி
இந்த காலத்துல இருக்கிற பாட்டு கூட பாடுறேன். வாடா பாவியா வா.
எப்படி பாட போற?
நூ காவாலையா, நூ காவாலையா.
ஏண்டு காவாலவா மோட்டு மேல வாழ வந்துட்டா மட்டும் ஆம்பளை வந்துருவானா? ஏய், எத்தனை முறை கேட்டாலும் சொல்கிறேன், உன்னை கட்டி அணைக்க முடியாது, முடியாது.
முடியாதா? முடியாதுன்றது இந்த இடத்தை விட்டு நகர முடியாதுங்க.
அப்படி என்றால் போக மாட்டேன்.
ஆமா, போக முடியாதுங்க.
உன்னை இதே இடத்தில் என்ன செய்கிறான் பாரடி.
முத்தம் வேண்டுமா? முத்தம். அவளே சென்று விட்டான். சற்று நேரம் விட்டு செல்ல வேண்டும். ஏம்பா ஏம்பா, என்ன என்ன நினைச்சுக்கிறீங்க?
பொம்பளைன்னு கூட பார்க்காம நானா இறங்கி போய் வாடா கட்டி எடுத்து முத்துத்தனை குடுறான்னு கேட்டா கொடுக்காம சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டான். ஆள் எப்படிக்கிறான் பாரு, நல்லா தேங்காய் பட்டி மூஞ்சி. யாருன்னா புது வீடு கட்டுனீங்கன்னா அவன் சூத்துல குச்சி சொறி வைங்கம்மா, நல்லா திஷ்டி பொம்மை மாதிரி இருப்பான். ஏ அக்கா முன்னா என் பெல்லு எப்பவுமே ஐயா ஐயா ஐயா, கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் ஆடுறான். அவன் தான் அடிச்சுக்கிறான். என்ன தூக்கம் உங்களுக்கு? ஏன் உட்காந்துங்க? போடிக்கா. ஏ ஓ மச்சுக்கே அப்படியே எழுந்து உட்கார மாட்டான். அட பாவி, பெண் என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டாய். எப்பொழுது என்னை அடித்து விட்டாய்? எப்பொழுது என்னை அடித்து விட்டாயோ நான் யார் என்று தெரியாமல் என் மீது கை வைத்து விட்டாய். டேய், நாங்கள் வம்சாவளியில தாசி குடும்பத்தில் பிறந்தவர்கள். நான் யாரு, என் பேக்ரவுண்ட் என்னன்னு என் மேல கை வச்சுட்டா. டேய், எங்க ஆயா ஒரு தேவடியா,
செவிடியா
அதே வழியில வந்த எங்க அம்மா ஒரு தேவடியா, அதே வழியில வந்த நான் ஒரு தேவடியா.
உங்க அம்மா ஒரு செவிடியா?
டாப்ரா இவ்வளவு நேரம் அவன் அடிச்சு நான் அப்ப வந்து சொல்ற தண்டுறான் டாபர்னு.
ஏண்டியா அவ கை மச்சா கை மச்சா சொல்லலாம், கால் மச்சா கால் மச்சா. அவன சூத்துல வச்சா நான் எப்படி சொல்றேன்?
நீ வரையா இல்லையா? அதான்டா வருது. நான் கம்முன்னு இருந்தா நான் குறை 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 நீயும் பேசியிருந்தா நான். என்னுடைய தாய் கொடுத்த வசியமை இருக்கின்றது. இந்த வசியமை இவனுக்கு வைக்கின்றேன், வசியப்படுத்துகின்றேன். பின்பு தெரியும் இந்த கற்சிலையினுடைய ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமா. டேய், என் மேலேயே கை வச்ச இதோ வரேன்டா, வைக்கிறேன்டா என்னுடைய தாய் கொடுத்த வசியமை. எனக்கு
ஆஹா, அழகுக்கு அழகு படைத்தவன் என் கணவனுக்கின்ற யார் இவள்?
ஆஹா ஆஹா,
அம்மா, யார் நீ? உன்னுடைய பேர் என்ன?
பையன் நல்லா வேலை செய்யுது.
என் நாட்டில் கூட இப்படிப்பட்ட சந்தேகத்தை நான் பார்த்ததே இல்லையே. இவ்வளவு அழகின்றாய் நீ யார்? என்னது பேபாவா?
அப்புக்கு உப்புக்கு சப்புக்கு.
அப்புக்கு உப்புக்கு சாப்புக்கா? என்ன சொல்ற? பார்த்தால் அழகாக இருக்கின்றாய், பேச்சு ஒரு மாதிரி இருக்கு. என்னாச்சு உனக்கு?
முதல் முறையாக ஒரு ஆணை பார்க்கின்றேன் அல்லவா, அதனால் வார்த்தைகள் தடுமாறுகின்றது.
அப்படியா? எனக்கும் அப்படித்தான்.
அப்படியா?
இருந்தாலும் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
என் நாட்டில் கூட இப்படிப்பட்ட பேரழகை நான் பார்த்ததே இல்லை. முதல் முறையாக நான் கண்ட அழகுகளில் ஒன்று நீ ஒருவன் தான்.
அப்படியா?
நீ யார்? உன்னுடைய பெயர் என்ன? நாட்டை எந்த சேர்ந்தவள்?
நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான்.
அப்படியா?
ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள்.
மேகவா, உன்னுடைய பெயரோ?
என்னுடைய பெயரோ
கா காக்காவா?
பொம்பளை பேர் கூட அடி காக்கான்னு வைக்கிறாங்க. என்னுடைய பெயரோ கற்சிலைங்க.
ஆஹா, கச்சிலை, உன்னுடைய பெற்றோர்கள் உன் முகத்துக்கு ஏற்றாற்போல் அழகான பெயர் வைத்திருக்கின்றார்கள் கச்சிலை.
ஆமா.
இருந்தாலும் உன்னை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
உன்னை பார்த்தேன், உன் மீது நான் மோகம் கொண்டு விட்டேன்.
மோகம் என்றால் புரியவில்லைங்க.
புரியவில்லையா?
புரியவில்லை.
என்னை கட்டி அணைத்து அத்தான சொல்லி ஆசை வார்த்தை பேசி ஒரே ஒரு முத்தமிட்டு விட்டால் நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கலாம்.
ஓ my God! கட்டி அழைத்து முத்தத்தினை கொடுக்க வேண்டுமா? போது நிறுத்துங்கள். நானும் ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவன். நீங்களே நாட்டுக்கு மன்னவர். உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தாலும் எட்டாது. வந்த வழி பார்த்து செல்லுங்கள். நேரம் அது நான் போயிட்டு வரேங்க.
கச்சிலை, நில். என் மனதில் ஆழமாக இடத்தை பிடித்துவிட்டு ஓடுகிறது சொல்லுகிறாயே, என் மனம் தாங்குமா? வேண்டாம், ஒரே ஒரு முத்தம். அது மட்டுமா? நான் ஒரு நாட்டுக்கு மன்னன், உன் மீது ஆசை கொண்டு விட்டேன். ஆகையால் இன்று ஒரே ஒரு நாள் இரவு நான் உன்னிடம் தங்கி செல்வதற்கு பணம் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நகை வேண்டுமா, அல்லது என் நாடுதான் வேண்டுமா? எதை கேட்டாலும் கொடுப்பேன் தயாரித்து. என்ன வேண்டும் கேள்.
வாடா என் ராஜா குட்டி. வச்ச மதிப்பு தான் வேலை செய்யுது. அக்கா பாம்பு புத்துல இருந்து வந்துக்கிறாடா. பாம்புக்கு வந்துக்கிறாங்களாம். எப்பொழுது இங்கே தங்குகிறேன் என்று உரைத்தீர்களோ, உங்களுடைய நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், நான் கேட்கின்றேன் என்ற சத்தியத்தினை மட்டும் செய்தால் போதும். உங்களை கட்டி அணைக்கின்றேன், முத்தத்தினை நான் கொடுக்கின்றேன்.
கச்சிலை, இரண்டு சத்தியமா?
ஆமா.
உனக்கு இரண்டு சத்தியம் என்னடி? 2000 சத்தியம் கூட செய்வேன். இன்றைக்கு புல்லாக விழுந்து விழுந்து செய்வேன். என்ன வேண்டும் கேள்.
முதல் சத்தியம், எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு நீங்கள் பிரியவே கூடாது.
என்ன
இது முதல் சத்தியம்.
பிறகு?
இரண்டாவது சத்தியம், நான் எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் நீங்கள் தங்கு தடையின்றி தர வேண்டும். இது இரண்டாவது சத்தியம்.
கச்சிலை, நீ கேட்ட என் சத்தியத்தை இதோ தந்துவிட்டேன். கச்சிலை, அடடடடா, உன் அழகை வர்ணிக்க வேண்டும் என்றால் எப்படி சொல்ல வேண்டும் தெரியுமா?
மாமா சொல்லுங்கள் அத்தா.
கச்சிலை, உன் கண்ணமோ தக்காளி, கனிந்த நிறமோ பப்பாளி, முன்னழகு பீர்க்கங்கா, பின்னழகு பூசணிக்கா, மூக்கோ சிவப்பான பீட்ரூட், நாக்கு அழகான கேரட்டு, மொத்தத்தில் நீ ஒரு மார்க்கெட்டு.
மாமா கண்ணுமா தக்காளி, பப்பாளி, பீர்க்கங்கா, பூசணிக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு, மொத்தத்துல நீ காய்கறி விற்கிறன்ற நிரூபிச்சுக்க போது.
அப்படியா கச்சிலை?
ஒரு பெண்ணை வர்ணிக்கும் போது காய்கறி, பீட்ரூட்டு, பீர்க்கங்காய், பூசணிக்கான வர்ணிப்பாங்க.
கச்சிலை, பசுமையான பெண்களை காத்தா ஆண்கள் இப்படியெல்லாம் வர்ணிப்பது அவருடைய குணம்.
அப்படியா?
இருந்தாலும் உன் அழகை நான் சொல்லிவிட்டேன். சொல்லட்டுமா?
சொல்லுங்கள் அத்தா.
கச்சிலை, அடி என்னடி அக்கம்மா பொள்ளாச்சி
மாமா
அடி என்னடி ரக்கம் என் நெஞ்சில் குலுங்குதடி,
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
ரூபாய்க்கு மணிமாலை கழுத்துக்கு பொருத்த மணி,
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உங்க கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்த மணி. அம்மூரு நீராட்டி பார்த்தாலும் அவள் கண்ணுக்கு வருத்த மணி. அடி பின்னாலே பட்டியலை உண்டாக்கி எடுத்தாக்கி கையாலே கட்டி விடவா.
அடி நடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
தெய்வான சக்கரத்தை பள்ளிக்கூடத்தில் கதையிலே இருக்கிறது.
தெய்வான சக்கரத்தை வள்ளி கூரத்தில் நம் கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தை பள்ளிக்கூடத்தில் கதையிலே இருக்கிறது. மதுரையில் எல்லாம் கதை தினம் தினம் நடக்குதடி. அடி அம்மாவை நான் பிறையடிப்பேன் என்று ஒன்றாக இது ராஜாஜி கண்ணாடி.
அடி நடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
கச்சிலை, நான் வந்ததோ காட்டிற்கு, எனக்கோ அதிகமான பசி இருக்கிறது.
மாமா காட்டுக்கு பசியா?
உண்மைதான்.
அப்படியா?
உன்னுடைய குடிசை அருகாமல் இருந்தால் அங்கே சென்று பசியாறிவிட்டு பிறகு வர வேண்டும்.
அப்படியா மாமா?
ஆமா, என்ன
என்னுடைய குடிசையில காய்கறிகள் ஒன்றுமே கிடையாது.
அதனால்?
இந்த கானகத்திலே இருக்கக்கூடிய காய்கறிகளை பறித்து கொண்டு வந்து விடுகின்றேன்.
அப்படியா?
இதை ஒத்தடி பாதை வழியாக சென்றால் என்னுடைய குடிசை இருக்கும்.
அப்படியா?
அங்கேயே காத்து கொண்டிருங்கள்.
கச்சிலை, உனக்காக நீ வருவாய் என்று காத்துக் கொண்டிருப்பேன்.
பின்னாடியே வந்துடுறேங்க. அப்படியாகட்டும், வந்துடுறேங்க, வந்துடுறேன், வந்துடுறேங்க, வந்துடுறேன்.
வந்துவிட வேண்டும்.
பெண் என்று
பாராமல் கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தத்திரை கேட்டதுக்கு என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி. டேய், எப்பொழுது நீ என் அடிச்சியோ அப்பயே உனக்கு வச்சுட்டா. உன்னை பழி வாங்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய தாய் கொடுத்த வசிமையினை வைத்திருக்கின்றேன். சோறா கேட்டுக்கிற சோறு உனக்கு சோத்துல வைக்கிறேன்டா சூன்யம். இதன் பிறகு தெரியும் இந்த கற்சிலை யார் என்று. டேய், எப்படி ஆட்டம் ஸ்டார்ட்ரா.